கர்த்தருக்கு பிரியமானவர்களே, இந்த வருடத்தில் அநேக நன்மைகளை எதிர்பார்த்து ஜெபித்தவர்களா நீங்கள்? அதில் எத்தனை காரியத்திற்கு பதிலை பெற்றுக் கொண்டீர்கள்? அல்லது எத்தனை காரியத்தில் இன்னும் பதில் வரவில்லை? நான் சில அற்புதங்களை எல்லாம் எதிர்பார்த்தேன், ஆனால் ஆண்டவர் இன்னும் சில அற்புதங்களை செய்யவில்லை. ஏன் என்று தெரியவில்லை. நான் எவ்வளவோ ஜெபித்திருக்கிறேன், எவ்வளவோ உபவாசித்திருக்கிறேன், ஆனால் ஒரு சில அற்புதங்கள் நான் எவ்வளவு எதிர்பார்த்தும் எனக்கு கிடைக்கவில்லை என்றிருக்கிறீர்களா? அதற்கு காரணத்தை ஆண்டவர் இன்றைக்கு உங்களோடு பகிர்ந்து கொள்ள விரும்புகிறார். மத்தேயு 13ஆம் அதிகாரம் 58ஆம் வசனம் சொல்லுகிறது, அவர்களுடைய அவ்விசுவாசத்தின் நிமித்தம் அவர் அங்கே அநேக அற்புதங்களை செய்யவில்லை. தேவ ஜனமே, இது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தாம் வளர்ந்த ஊரை குறித்து சொல்லுகிறது. ஆண்டவர் பூமியில் வாழ்ந்த காலத்தில் அநேகம் அற்புதங்களை செய்திருக்கிறார். அவரை தேடி வந்தவர்களுக்கு அற்புதம் செய்திருக்கிறார். அநேகருக்கு அவரே தேடி போய் அற்புதம் செய்திருக்கிறார். இப்படிப்பட்ட நிலையில் ஒரு இடத்தில் வசனம் சொல்லுகிறது, அவர்களுடைய அவ்விசுவாசத்தின் நிமித்தம் அவர் அநேக அற்புதங்களை செய்யவில்லையா? தேவ ஜனமே, இன்றைக்கும் உங்களுடைய வாழ்க்கையில் சில அற்புதம் நடக்காததற்கு காரணம் என்ன தெரியுமா? உங்களிடத்தில் இருக்கிற அவ்விசுவாசம் மட்டும்தான். அநேகர் ஆண்டவரிடத்தில் விசுவாசத்தோடு தான் நீங்கள் எதிர்பார்த்த அற்புதத்தை கேட்டீர்கள். ஆனால் அது நடக்காத பட்சத்தில், காலம் தாமதமாகி கொண்டிருக்கிற பட்சத்தில் உங்களுக்குள்ளாய் அவ்விசுவாசம் வந்துவிட்டதே. இன்றைக்கு அந்த அவ்விசுவாசத்தை தூக்கி எறிவீர்கள் என்றால் இந்த வருடம் முடிவதற்குள்ளாய் கூட அவரால் அற்புதத்தை செய்யக்கூடும். தேவ ஜனமே, ஏன் எனக்கு நடக்கவில்லை, ஏன் அற்புதம் நிகழவில்லை என்று கேட்டுக்கொண்டிருக்கிற உங்களோடு தான் ஆண்டவர் மிக தெளிவாய் பேசிக் கொண்டிருக்கிறார். உன் அவ்விசுவாசத்தை தூக்கி எறி. நீ விசுவாசிக்கிறாய், ஆனால் ஒரு ஓரத்தில் இருக்கும் அவ்விசுவாசம் உனக்கு வேண்டாம் மகளே என்று ஆண்டவர் சொல்லுகிறார். அன்றைக்கு நூற்றுக்கு அதிபதி அழகாய் ஜெபித்தாரே, ஆண்டவரே, நீர் சுகம் கொடுக்க உம்மால் ஆகும் என்று விசுவாசிக்கிறேன். ஆனாலும் மனுஷர்கள் பேசும்போது, சுற்றியுள்ளவர்கள் நடக்காது என்று சொல்லும் போது எனக்குள்ளாய் அவ்விசுவாசம் வந்து விடுகிறது. ஆகவே அந்த அவ்விசுவாசம் நீங்கும்படி உதவி செய்யும் என்று ஜெபித்தானே, ஆண்டவர் அவனுடைய அவ்விசுவாசத்தையும் நீக்கினார், அற்புதத்தையும் செய்தார். இன்றைக்கு நீங்களும் ஆண்டவரிடத்தில் கேளுங்கள், ஆண்டவரே, நான் உம்மை முழுமையாய் தான் விசுவாசிக்கிறேன், ஆனால் மனிதர்களுடைய வார்த்தை என் விசுவாசத்தை குறைக்க செய்கிறது, அல்லது சுற்றி நடந்து கொண்டிருக்கிற காரியம் என் விசுவாசத்தை தடுமாற செய்கிறது. காலம் தாமதமாகிக் கொண்டே இருப்பது என் விசுவாசத்தை அசைக்க செய்கிறது. எனக்குள்ளாய் அவிசுவாசம் வந்து விடுகிறது. இந்த வேளையில் என் விசுவாசத்தை உறுதிப்படுத்தும், என்னை விசுவாசம் உள்ளவனாய் மாற்றும். சூழ்நிலையை பார்க்காமல் முழுமையாய் உம்மை விசுவாசிக்கிற இருதயத்தை எனக்கு தாரும் என்று ஜெபித்து பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் நிச்சயம் அற்புதம் அவர் செய்வார். அவ்விசுவாசம் நீங்கும் போது அற்புதம் தானாக நடக்கும். ஆனால் அவ்விசுவாசம் இருக்கும் என்றால் அற்புதத்தை தயவு செய்து எதிர்பார்க்காதேயுங்கள். இந்த வருடத்தின் கடைசி நாட்களில் வந்துவிட்டோம். ஆண்டவரிடத்தில், ஆண்டவரே என் அவ்விசுவாசத்தை நீக்கும் என்று ஜெபியுங்கள். ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். கர்த்தர் தாமே உங்களோடு கூட இருந்து உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.